கையை பாயா கையை.
போ, போ, உட்காரு, போ. நீ டீ சாப்பிடு, நான் காலைல.
வாடா டேய்.
அப்பா, பா, பா, பா.
சரி, நான் அதை ஏன் காட்டுறேன்? அதை ஏன் காட்டுறேன்? டேய், ஊமை பேரனுக்கு எதனா தாத்தா சேர்த்து வச்சுக்கிறாரா? என்னது ஆப்ப? என்ன ஆப்ப? ஏ, என்னது? மூடிட்டா டிவியா? என்னது?
ஏய்,
என்னது பே, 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 பே?
அவன் பேசுறது உனக்கு புரியாது.
ஊமை பேசுறது உனக்கு எப்படி புரியும்?
எனக்கு தெரியுடா, இவன் பக்கத்து வீட்டுக்காரனாவா?
அவன் வீட்டு சொத்தை எழுதி வாங்கினதே நீ தானே.
ஏய், அமைதியா இரு.
ஒரு புளியா மரத்துக்காக போலீஸ் ஸ்டேஷன் நடந்து கண்டுக்கிறாடா.
இரும்பு போட்டியில சேர்த்து வச்சுக்கிறான் கருவம் பணம். அந்த இரும்பு போட்டி சாவி கேக்குறியா?
எங்களாண்ட கொடுக்கலப்பா. சாவி அதெல்லாம் கொடுத்தாரு பிடிக்காத.
இந்த மாதிரி கஷ்டம்.
உங்களாண்ட.
இரா, இரா, டேய், டேய், சாவி மிருதங்காரன் இருக்குது பாரு, வாங்கிக்கோ.
தாத்தா எங்க வச்சுக்கிறாரு? ஆ,
வாய் திறப்பாரு பாரு, போ.
ஐயோ, அது சாவி இல்லப்பா. வா, போச்சு எனக்கு. சாவி இல்லடா.
சாவி நான் வாங்கி தரவா?
டேய், நான் வாங்கி தரோம். தாத்தாவை எடுக்க போறோம்.
கடைசி ஆசை என்ன இருக்கா?
கடைசி ஆசை என்ன? பொண்ணுக்கு வருதா?
ஆ?
என்னதுடா? அடிச்சுக்கணா. எப்படி விளையாடுவீங்க? தாத்தா உன்ன நீ தாத்தாவை எப்படி அடிப்ப? தாத்தா நீ ப, ப.
டேய், என்ன நினைச்ச? டேய் போடா, உன் அழகல் செய். டேய்
டேய் சனினா, டேய் சனினே,
போடா.
காலை புடிச்சா தூக்குவாங்க. என்னடா தடவி நடக்கிற பொணத்தை தூக்குறதுக்கு? அடா அடா அப்பா, இங்க பாத்தீங்களா ஆவி எவ்வளவு வேகமா உள்ள எழுந்து போகுது பாத்தீங்களா? ஏன் அவ்வளவு வேகமா போகுது?
ஏடா போகுது?
பவுடர் கழிச்சிட்டு டீ குடிச்சிட்டு படுக்கலாம்னு போகுது. ஒன்றே போகாத இரு, நான் வர கோபாடு.
இளவரசி
சபைதான் கலைஞ்சு விட்டது.
அதான் ஏன்
தப்பு பண்ணா அதனால கழிச்சோம்
என்னது?
சொல்லலாமா?
என்ன சொல்ல போற?
அமைச்சர் அவர்களே, இந்த கொலையை நீங்கள் தான் செய்திருக்க வேண்டும்.
என்ன அப்படியா?
ஆமா, நீதிமன்றத்தில் ஒரு தடுமாற்றம், ஒரு பயம், ஒரு பதட்டம்.
எப்படி
அப்பொழுதே தெரிந்து கொண்டேன் இந்த கொலையை நீங்கள் தான் செய்திருக்க வேண்டும் என்று.
இந்த கொலையை நான் செய்தேனா?
ஆமா,
இந்த கொலையை நான் தான் செய்தேன் என்று உனக்கு எப்படி தெரியும்? சொல் பார்க்கலாம்.
நீதிமன்றத்தில் மாற்றி மாற்றி பேசினீர்களே, அப்பொழுதே தெரிந்து கொண்டேன்.
என்ன மாற்றி பேசினேன்?
மேலே பூமாதேவியாம், கீழே ஆகாய வாணிகாம். அப்பொழுதே தெரிந்து கொண்டேன் இந்த கொலையை நீங்கள் தான் செய்திருக்க வேண்டும் என்று.
ஐயோ டேய், என்னடா இது?
பாருகோளுதான் ஓடிட்டு இருக்கிறான். நான் எவ்வளவோ சொல்லுவேன், நாடகம் முடிஞ்ச பேர் குடிடா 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 குடிடா. பாட்டுக்காரன் எடுத்து கோயில் பின்னாடி ஓடினிய, இதுதான் ஓடினியா. ஆயிரம் தான் இருந்தாலும் இந்நாட்டு அமைச்சர் ஏதோ குடித்து விட்டு உளறி விட்டு
உண்மைதான்.
டேய், யாரா எல்லாம் உண்மை என்ன நம்ப போறாங்க?
இருக்கிறான். உண்மைதானே அது? அவ உள்ள சொல்ற வசனத்தை வெளியே வந்து சொல்ல மாட்டான்.
யாரு?
காலையில 1.75 பங்கு கேட்கறான். அட்வான்ஸ் 5 லட்சம் கொடுத்தா வந்து வரமாட்டான்றான். என்ன பாவம் பண்றது? நியாய சுடுதல்
டேய்,
அது மட்டும் அமைச்சர் அவர்களே, இப்பொழுது வந்து கூறுகின்றேன், அதை செவிகுடுத்து கேட்க வேண்டும்.
என்ன என்ன கூற போகிறேன்?
தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுகவும்
சூது கைவமா
என்ன
சூதுகவும்.
தர்மத்தில் வாழ்வதனை சூதுக்கவும்
ஆமா, மீண்டும் தர்மமே வெல்லும்.
வெள்ளம்
இன்று தப்பித்து விடலாம் என்றாவது நாள் நிச்சயமாக என்னுடைய தந்தையிடத்தில் அகப்படுவீர்கள்.
சொன்னால் நானா?
அப்பொழுது என்னுடைய தந்தை சரியான தண்டனை உங்களுக்கு வழங்குவார்.
ஏய் ஓடி
சென்று வருகின்றேன்.
ஒடா ஒடி பூரா முட்டு சேர ஒடிய காலையில அம்போகத்துல 500 ரூபாய் புடிச்சிருவாங்க.
ஒரு ஒட்டை சிரிக்கிறா சொல்லிட்டு போனா என்ன?
மாபெரும் சபையில
சிங்கத்தை பார்த்தேன்.
இந்த சிறுநரிக்கு என்ன வேலை? பகையாளி குடும்பத்தை ஒரு பள்ளத்தை எடுத்தா, ஒரு விளக்கு அணைத்தா, ஒருத்த வீட்டு தாலி அறுத்தா, ஆடா தாலி அறுத்த பாடு.
உறவாடி கெடுக்க வேண்டும். வேட்டை காணலாம். ஒரு விளக்கு எரியும். நம்ம தாலி வடங்க. அந்த இளவரசி எப்படியாவது தனிமையில் வருவார். அவனை சந்திக்கிறேன். விடமாட்டேன் அவனை. புறப்படுவோம். வா.
மணிமுடி சுட்டு விழா பொறுப்பே கிடையாது உனக்கு. விளையாட்டு பெண்ணா இருக்கு. வேலையெல்லாம் அரண்மனையில் அப்படி எப்படி இருக்கு. எனக்கு வயசாகி போச்சு, என்னால வேலை செய்ய முடியல. இப்படி சுத்திட்டு வரலாமா?
தவறுதாம்மா. சரிங்கம்மா, அதெல்லாம் போகட்டும்.
ம் பாலு அண்ணனுக்கு.
இதுக்கு என்னம்மா இது? யாருக்கு? யாரு கொடுக்கப்படுது?
நான் தான்.
நீங்களா?
ம் என்னம்மா?
இங்க பாருங்கம்மா, வேலைகளை செஞ்சு உங்களோட உடல் அகர்ச்சியா இருக்கும்.
ம் ஆ
நீங்க அரண்மனைக்கு சென்று ஓய்விடுங்க. இன்று அண்ணனுக்கு பால் நான் கொடுக்குறேன்.
ம் சரி சரி, தவறாம அண்ணனுக்கு கொடுத்தா மட்டும் போதும்.
ஆமா, நிச்சயமாம்மா, நான் இருந்த மாட்டேன், எனக்கு வேண்டாம்.
கொடுத்துருவியா? ஏண்டி அவ பசி தாங்க மாட்டான். காலையில எழுந்த உடனே பல்ல தொலைக்கி விட்டு அம்மா என ஓடி வருவான்.
அப்படியா?
கொடுப்பது வழக்கம். பார்த்துட்டு போறேன்.
சரிங்கம்மா, போயிட்டு வாங்க. சரி, என்னுடைய தாய் விடுத்த வண்ணம் அண்ணனுக்கு தவறாமல் இந்த பாலை கொடுக்க வேண்டும். அண்ணா, எங்கடா இருக்கிறீங்க?
சொன்னவன மடையனே. நாளை தினம் இந்நாட்டு இளவரசுக்கு மணிமுடி சுட்டு நடக்க போகிறது.
ஆமாங்க, நடக்க விடக்கூடாது,
நடத்த விடலாமா?
நடக்க
விடக்கூடாது, விடக்கூடாது.
விடக்கூடாது. வாங்க.
ஆனால் இந்த மணிமுடி சுட்டு விழா
ஏய் ஏய், ஆமாங்க
மரண விழாவாக இருக்க வேண்டும்.
தினந்தோறும் இந்நாட்டு மகாராணி அவள் மகனுக்கு பால் எடுத்து
செல்வது வழக்கம்.
ஆமாங்க.
அந்த பாலில் இப்போது நான் கொடிய விஷத்தை விஷத்தை நான் கலந்து
கலக்கப் போகிறேன்.
ஏய்,
பழிய இளவரசி
சுமத்துகிறேன். எங்க அந்த விஷத்தை எடு.
அப்படியா?
விஷத்தை எடு கலக்கிறேன். விஷத்தை கலந்து விட்டேன். வா, ஓடி விடலாம்.
புறப்படு.
ஆமா, என்னங்க இது? அரண்மனை முழுவதும் தேடி பார்த்து விட்டேன், அண்ணனை காணவில்லையே. காலையில எழுந்து அண்ணன் எங்கதான் போயிருப்பாரு? அண்ணா, எங்கண்ணா இருக்கிறீங்க?
நாளை எனக்கு மணிமுடி சுட்டு விழா. என் மனமோ மகிழ்ச்சியாக இருக்கின்றது. எப்போது இந்த நாட்டை சுற்றி வல வரலாம். இன்னொரு வேதனை.